நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள். செய்தி தகவல் எஸ் தனசேகர். நந்திவரம் கூடுவாஞ்சேரி அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் சுதந்திர தின விழா. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி அனைத்து வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நடைபெற்றது. விழாவில் சங்க வடக்கு மாவட்ட தலைவரும் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர வியாபாரிகள் சங்க தலைவருமான எம் இந்திரஜித் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சங்க முக்கிய நிர்வாகிகள் ராசி சண்முகம், ராஜா, தேவராஜன், சித்திக் பிரகாஷ், ஜே காளீஸ்வரன், பாலகுரு உட்பட பலர் பங்கேற்றனர். உங்கள் KANCHI TIMES செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. திசை தொழும் துருக்கரு என் தோழர்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
திசை தொழும் துருக்கரு என் தோழர், தேவன் இயேசுவும் என் கடவுள்.
பதித பாவன சீதாராம்.